பூவை போடு.
அதானே பத்தவே பத்தாது.
இங்க வாடா, இங்க வாடா. உள்ள போய் போடு. இங்கிட்டு வா.
இது மாதிரி நீ குளிக்கிறியா மச்சி?
ஒரு பொழுதா மட்டும்.
எடுக்கலாம் வீடியோ.
நான் லைவ் போட்டு
லைவ் வேண்டாம், லைவ் வேண்டாம், லைவ் வேண்டாம்.
ஏ போட்டாச்சு. ஒரு அரை மணி நேரம் மட்டும். நேற்றுலேருந்து போடவே இல்லை.
அதான் லைவ் கட் பண்ண வேணான்னு.
அதுதான் அதான் நானே கடைசியாக மானிட்டேஷன் நிலமையில இருக்க ஒரு அரை மணி நேரமாக போட்டுக்கிறேன். கூட தலை சீவிக்கலாம் வேண்டாம். குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
நம்ம பேசினா கேட்குமா அம்மாச்சி?
ம் கேட்கும் கண்டிப்பாக.
இப்ப கேக்குமா?
ம் குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பூ மூணையும் வச்சுக்கிறியா? ம். குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது.
மதி
பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். லைவில் உள்ள சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்ப கேக்குமா? நம்ம
கேட்கும் கேட்கும் கேட்கறனால தான் பேசுகிறாங்க.
மதி நேர் எடுக்க வேண்டாம்.
கொஞ்சம் சின்னதாக எடுத்தது நல்லா இருக்கு.
ஆஹா வேண்டாம்.
அப்போ அந்த பட்டை போடுறதுக்கு நேரம் எடுத்தாத்து முழுக்கம் சீவக்கூடாது.
அம்மா
ரொம்ப நேரம் எடுக்காமல் சீவி சீவி நல்லாவே இல்லை பிள்ளைய பார்த்தா.
அம்மாச்சி வேண்டாம், நேரு அம்மாச்சி வேண்டாம்.
அழகாக இருக்கு அப்போ.
சொன்னால் கேட்க
வா நம்ம கடைக்கு போகலாம்.
பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. கடைக்கு எதுக்குடா மேகி வாங்கணும்? அது அப்புறம் இப்போவே இருந்தா ஐயய்யே.
ம்
குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
எத்தனை முறுக்கு மடிச்சுடுவாரு?
நூறு முறுக்கு இல்லை கடைக்கு தான்.
ஆட்ரா நூறு முறுக்கா?
ம்
மாவு எவ்வளோ இருக்கு அந்த அவ்வளோதான்.
ஆமாம், முறுக்கு போட்டு டீ மேஜை கழுவணும்னா வேலை முடிஞ்சு.
முதல் நீ டீ மேஜ கழுவி வச்சு முறுக்கு போட்ட ஆரம்பிச்சு அப்படி.
ம் ம் அப்போ வேலை முடியிற மாதிரி இருக்கு.
ம்
முறுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பொட்டுக்கடலை மாவெல்லாம் அடித்து வச்சுட்டு.
ம் ஐயோ, இந்த ட்ரெஸ் குழந்தையில தைச்சது.
அப்போ ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
ம் இதுக்கு ஒரு ஷால் வேணா தைச்சிருக்கலாம், அழகா இருக்கும் மிடியாட்ட.
ம் ம்
தைவுக்கு யாருமே வர மாட்டாங்க.
இருக்காங்க.
யாரு?
எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாமா? இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க. மேலே இருக்காங்க. குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீ ஏதாச்சும் டைப் பண்ண சொல்லுவாங்களா?
ம்
இல்லை, அவங்க ஏதாவது டைப் பண்ணுவாங்கல்ல, அப்போ நீ சொல்லுவியா?
ம் ம்
ஆனால் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒருத்தர் டைப் பண்ணுவாங்க.
ம் இருபத்தி நாலு பேர் இருக்கீங்க, டைப் பண்ணுங்கள். எங்கள் பேத்தி கேட்குறாங்க, ஒருத்தர் கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. போடுங்க உறவுகளே. அவங்களுக்கு என்ன இவ்வளோ பேர் இருக்காங்க அம்மாச்சி டைப் பண்ண மாட்டேங்கிறாங்க கமெண்ட் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டிய ஒரு கமெண்ட்டை போடுங்க. குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பேத்திக்காக வேண்டியாவது ஒரு கமெண்ட்டை போடுங்க. இப்படி நேரம் உட்காராம இருந்தால் எப்படி தலை சீவுறது? படுத்துக்கிட்டேனா எந்திரி, நிமிர்ந்து உட்காரு. அப்புறம் சடை நல்லாவே வராது.
உன்னோட நல்லா சவுண்ட் இருக்கு.
ஆமாம், இதில் ஒரு காஞ்சதா அதுக்குள்ளே எடுத்துட்ட நீ. நான் உனக்கு எத்தனை எலுமிச்சம்பழமெல்லாம் முடியுது.
புத்தாண்டுல என்ன மச்சி?
புத்தாண்டுனா புது வருஷம். வண்ணமயிலேறி பூ எடுத்துட்டு வரையடா.
ஓகே.
போ.
ஆயிரங்கால் தெரியா?
ஆமாம், ஆயிரங்கால் ஜடை தான்.
பொய்.
போ, ஆயிரங்கால் ஜடையாமா, ஆயிரங்கால். சூப்பராக இருக்கு. குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மூணு பூ வச்சுக்கோ. கொண்டா. என்ன இப்படி ஆயிடுச்சுடா பூவு?
அது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். ஏ நான் ஒரு
வாசம் இதில் கொஞ்சம் காம்பு நீளமாக பிடுங்கியிருந்தா தானே சொன்னேன்ல, சொல்லணும்.
அது உள்ள இருந்துச்சு.
ம், இங்கே திரும்ப சூப்பராக இருக்கு.
முறுக்கு எப்போ மாச்சு போடுற?
முறுக்கு போடக்கூடா, முறுக்கு போடணும். கொண்டா இன்னொரு பின்னிச்சு வச்சுருந்தீங்க.
நான் வச்சுட்டு வந்துட்டேன்.
இது வந்து
பரவாயில்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பவுடர் அடிக்கலாமா?
என்ன பவுடர்?
Pond's powder.
என்ன பான்ஸ்?
அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரையில் பான்ஸ் பவுடர் தான் நாங்கள். குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். சொல்லிக்க பவுடர் எடுத்துட்டு பட்டை போட்டலாம் இரு. ஓட்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த முடியாது பாப்பா.
ஓகே.
ம் இந்தா
இது எங்க வாங்கணும்? என்னது
சந்தனம் பேஸ்ட். இது பிரிக்கிறாது, நிறைய வந்துடும்.
இது? சந்தனம் இல்லை, குங்குமம்.
ஆமாம், கும்பும்போ கும்பும்போ கொண்டாங்க. வாமா. Amudha is your mother. Okay. ஆமாம், அவங்க நம்மளை வம்பு பண்ணுவாங்க. பேத்தி வந்திருக்குடா. பேத்தி லீவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆயிரங்கால் சடை போட்டு விடு, ரெண்டாயிரம் கால் சடை போட்டு விடு. வயசான காலத்தில் நான் எங்கே ஆயிரங்கால் போட்டு விடுறது? செடியில் இருக்கிற ரோஜாப்பூ பிடிக்கிட்டு வந்து வச்சாச்சு. ஆயிரங்கால் சடை போட்டு வர்றதாம்மா நாகாம்மா பேத்திக்கு. வாடா. உங்களுக்கு தான் மதர், அவங்களுக்கெல்லாம் பேத்தி, அவங்களுக்கெல்லாம் அம்மாச்சி. இப்போ பவுடர் அடிச்சுவா. I like it. அப்படியாடா, வாங்க வாங்க. என்னம்மாச்சி லைவ்ல இருக்காங்க, உனக்கு கமெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்குது. இப்போ பண்ணுங்க வாங்குவார், எங்கள் பிள்ளைங்களாம் வருவாங்க வார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா லைக்.
எனக்கு இது அலர்ஜி.
இது ஒன்றும் பண்ணாதுடா.
இங்க வாரு, எனக்கு
ம்
இங்க வாரு,
இங்கே பாரு, இங்கே.
எனக்கு வேணாம்.
சரி பவுடர் மட்டும் துண்ணூறு பூசிக்கோ.
சரி, சந்தனம் வச்சு ஏதாச்சும் அலர்ஜி ஆயிடுச்சுன்னு நீ தான் பொறுப்பு.
ம் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் இப்படி சொன்னதுக்கப்புறம் வேண்டாம். ம் கடைசியில் டாடியில் போய் சொல்லிடுவேங்க, எங்கள் அம்மாச்சி பொட்டு வச்சுட்டு அலர்ஜி ஆயிடுச்சு.
எனக்கு அப்படி பட்டை அப்படியே இப்படி இருக்கும்.
பட்டை தான் நம்ம இப்போ எப்போ போட்டாலும் பட்டை தான் போட்டு விடுவோம். சின்னதாகலாம் வைக்கிறதுக்கு தெரியாது எனக்கு. இன்னைக்கு என்ன சாப்பாடு பாப்பா?
மேகி மேகி மேகி
சாம்பார் ரசம். மதியம் கேட்குறாங்க அத்தை.
எனக்கு இன்னைக்கு மேகி வேணும்.
மதியம் நைட்டு மேகி. ம்
இப்ப மேகி.
இப்பி மேகி. மதியம் சாம்பார் ரசம் முட்டைடா.
என்ன முட்டை? என்ன முட்டை மோச்சி? அம்மாச்சி என்ன முட்டை?
எங்கள் அப்பா பேர் கேட்குறியா? My husband பேர் கேட்குறியாடா? சுப்பிரமணி. பாப்பாவோட அப்பா பேர் Satishkumar. Hi dragon sister, TikTok Kongu விளையாட்டு பாத்தியா? சூப்பர் மாமா. அப்பா பேர் சுப்பிரமணி. ம் பேத்தியோட அப்பா பேர், மருமகன் பேர் சதீஷ்குமார். பாப்பா எங்கள் பாப்பா பேர் பிரதீபா.
என் பேரு பிரணவி.
ஓ உன் பேர் பிரணவி. அவங்க தம்பி பேர் சஷ்டிகன், சுகசஷ்டிகன்.
சுகசஸ்திகன்.
ம்.
அப்புறம் என் தங்கச்சி பேரு மகிழினி.
ஐயோ, உன் தங்கச்சி பேருமா?
மாமா பேரு ஹரிபிரசாத். அத்தை பேரு செ
அப்பா பேர் சதீஷ்குமார். அவங்க அப்பா, எங்கள் மருமகன் பேர் சதீஷ்குமார். ம். ரைட் my dear, வாங்க வாங்க. டிக்டாக் டிக்டாக் கொங்கு ஒயிலாட்டுக்குழு வாங்க பிரதர் வாங்க. நாகாமா, இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கு ஏதாச்சும் ஐடியா சொல்லுடா. நானுமே போய் குரோமில் போயும் பார்த்தாச்சு. குரோமில் போய் அந்த ஆட்டோ டப்பிங்கே ஆஃப் பண்ணியாச்சு. குரோமில் போய் செட்டிங்ஸில் போய் தமிழ்னு கொடுத்து ஓகே பண்ணியாச்சு. Grand parents yes yes yes. பாப்பா ஒன்று, அவங்க தம்பி ஒன்று இருக்காங்க. பாப்பாவுக்கு அக்கா, அக்கான்னு வச்சுக்கோ உனக்கு. அக்கா அக்காவா இருக்கலாம், இல்லைன்னா தங்கச்சியாக இருக்கலாம் என் பொண்ணு. ஏன்டா? வாங்க வாங்க, ஒரு நாளைக்கு வாங்க. பக்கத்தில் தானே, திண்டுக்கல் பக்கம் தானே நாகாமா. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் வந்துடலாம். ஒட்டஞ்சத்திரம் வந்தால் போதும். இந்த பக்கம் ஒரு மணி நேரம் தாராபுரத்துக்கு.
யாரு மாச்சி?
அது என்னோடய பொண்ணு தான். அவங்களும் என்னோடய பொண்ணு தான். உங்கள் அம்மா மாதிரி வையேன். ஹலோ பிரசாத். ம். இப்போ பிரணவிப்பா, இந்த பிள்ளை பேர் பிரணவி. வேறு அந்த அத்தை உன்னை கூப்பிட்றாங்க பிரணவி. அவங்க தம்பி பேர் தான் சுகசஷ்டிகன். அவன் சஷ்டி விரதத்தில் வந்தேன் பிரணவி குட்டி அப்படிங்கிறாங்க. ம். ஆமாம், என்னோடய ஐடியா முதலையில பிரணவி குட்டின்னு தான் இருக்கும். இதில் இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் ஐடியே பிரணவி குட்டின்னு தான் இருக்கும். மாம் ஐஎம் ஆ சரிடா. லைவ்ல சொல்கிறீங்களா? கு வாடா தமிழே, குட் ஈவினிங் தமிழே. மாலை வணக்கம் மாமா, வாங்க வாங்க. நல்லா இருக்கியா தமிழே? Super name Pranavi. அவங்க தம்பி பேர் தான் சுகசஷ்டிகன். அவர் சஷ்டி விரதத்தில் வந்ததுனால சஷ்டிகன் அப்படின்னு வச்சுட்டாங்க. என்னோட பொண்ணு பேர் பிரதீபா. அவங்க அப்பா, அவங்க வீட்டுக்கார் பேர் சதீஷ்குமார். ம். ஃபைவ் லேக்ஸ் அஞ்சாவது லைக் போட்டியாடா? தேங்க்யூடா தங்கமே. ஜாய்மா, பாப்பாளுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. நாகாமா. தமிழ் இன்னைக்கு என்ன சமையல்?
பிரணவி தான் இன்னைக்கு ரசம் சாப்பாடு முட்டை. ஹலோ தமிழ் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஹலோ நாகாமா அப்படிங்கிறாங்க தமிழ். எல்லாம் நல்லாயிருக்கோம், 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 எல்லாம் நல்லாயிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல முடிவை கொடுத்துட்டு போகட்டும். இப்போ தான் லீவுனால தான் நேற்று வந்திருக்குதுடா, நேற்று வந்திருக்குது. செல்லை கையிலேருந்து ல லைவே போட முடியல. ரெண்டு நேற்று காலையிலேருந்தே போட முடியல. முந்தா நாள் அஞ்சு மணி நேரம் போட்டேன். இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் கொடு செல்லை, நான் லைவ் போட்டுட்டு கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கியிருக்கிறேன்டா.
நீ தான் செல்லே தர மாட்டேங்கிற. சார்ஜ் தீர்ந்துருது
ஏய் சாம்பார் ரசம், பாசிப்பருப்பும் சேனக்கிழங்கு போட்டு சாம்பார் ரசம், முட்டை முழு முட்டை போட்டு அதுக்கு மேலே இப்போ ஒரு ட்ரெண்டிங்கில் வந்திருக்குல்ல ஒரு வீடியோ, ஒரு வேக வச்ச முட்டையை போட்டு அதுக்கப்புறம் கலக்கி ஒன்று ஊற்றி அதுக்கு மேலே வெங்காயம் கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு அதை தான் சாப்பிட்டேன் நான் இன்றைக்கி எங்கள் பாப்பாவும்.
நல்லாவே இல்லை.
ஏய் பாப்பையா.
ஃபர்ஸ்ட் போட்டோ நல்லா இல்லை, செகண்ட் போட்டோ
ம் ம் தமிழ் இன்னைக்கு என்ன சமையல்? இது பேத்தி வந்திருக்குதுடா தமிழ். லீவுக்கு அவங்க அம்மா கொண்டு வந்து நேற்று விட்டு போச்சு. மக புள்ள வந்திருக்குது. பேத்தி பேத்தி பத்து வயசு ஆகுது, அஞ்சாவது படிக்குது.
பதினோரு வயசு மாச்சி.
ஆ சரி விடு, பதினோரு வயசு. ஏ இல்லை உங்கள் அம்மா வேற கூப்பிட்டுருச்சு. வேண்டாம் சாப்பிடு, இருக்கிறத வேஸ்ட் பண்ணாம சாப்பிடு.
அப்ப
Okay little one don't cry பாப்பா. ஆமாண்டா பத்து வயசுன்னு சொல்லிட்டேனாமா, பதினோரு வயசாமா அந்த பிள்ளைக்கு. ஏன் பத்து வயசுன்னு சொன்னீங்க? அழுகாத பாப்பா அப்படிங்கிற. குச்சி அந்த ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் கிடச்சுவார், கீழே எடுக்கும்போது கீழே வந்துருச்சு.
பாப்பா பத்த வயசு தப்பாக சொல்லிட்டுனாமா அழுகுதுடா. பத்து வயசுன்னு சொன்னிட்டானாமா. நீ எனக்கு பதினோரு வயசு ஆகுது, நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு. ஐஸ்கிரீம் தின்னு சளி பிடிக்கிட்டு உங்கள் டாடி வந்து என்னை அடிக்கிட்டு மாமியான்னு கூட பார்க்க மாட்டாங்க பாரு, அடிச்சு போடுவாங்க அப்புறம்.
ஆ
ம். குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. தமிழ் நாகம்மா இருக்கீங்களா?
ஆ ஆ
பொட்டு எடுத்துட்டு வாடா, வச்சு விட்றேன். பட்டையை போட்டுக்கலாமா இல்லைன்னா? நாகம்மா ஓரளவுக்கு வந்துருச்சாடா வாட்சவர். இந்த அந்த பக்கம் எடு. இல்லை குமி.
ம்
ஓ ம்
ட்ரெஸ்ஸு. ம்
இந்தா. குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இங்கே வாரு. இது எடுத்து அந்த பக்கம் போடுறா, செல்லு மேலே கிடக்குது. இரவு ஆறாயிரத்தி எட்டு சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது.
ம்.
பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு அரை மணி நேரம் மட்டும் போட்டுட்டு செல்லு தாரு, என்னை உயிரை வாங்காத. இந்தா சந்தனம்.
எனக்கு ஒரு நீட்டா கூட வைக்க தெரியாது.
இல்லை இத்தினூண்டு எடுப்பேன், அதை என்ன இத்தனை வந்துருச்சு.
நீட்னஸ் தெரியாது மச்சான்.
அடாடா, எங்களுக்கு தெரியாமட்டு நீங்களும் வளர்ந்துட்டீங்க.
ம். ஓடு ஓடு ஓடு. ஆ.
நோட்டெல்லாம் எடுத்து வைடா. எஸ் மதர் ஐயோ. ஆமாம், நம்ம சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது. பொய் சொல்லிட்டோம் மாமா, உலக அதிசயம் பண்ணிட்டோம். அதுதான்.
ஐஸ்கிரீம் தின்னுட்டு இருக்குது பாப்பா நேரத்தில். குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முடி என்னடா உனக்கே இவ்வளோ கொட்டுது? பூ கீழே விழுந்துருச்சாட்டிருக்குது. விட்டு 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 அதை. குழந்தைகளின் பதினாறாம் நாளிலிருந்து கரிசலாங்கண்ணி மை வைத்து இரவு ஆரத்தி எடுத்து சுற்றி போட்டால் கண் திருஷ்டி படாது.
அம்மாச்சி வந்துச்சு.
அவுந்துருச்சா?
டைட்டாகவே லூஸ்.
இந்த இந்த பக்கம் கட்டுடா. ம், நான் உனக்கு வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டு எப்படி அப்போல்லாம் மாடலாக வச்சுக்கிறேன் பாரு.
ஐயோ
ம்,
ஐயோ
ஆளுங்க டபக்கு.
எனக்கு.
இருடா ஒரு நிமிஷம்.